அடுத்தது என்னன்னு சொன்னா, நம்ம சொல்ல வேண்டிய ஒரு பகுதி, 2 நாளைக்கு முன்னால் அவங்க வெப்சைட்ல போட்டிருக்கிறாங்க. நமக்கு அது உண்மையில என்ன தெரியாது. ஏற்கனவே ஒரு சில தினங்களுக்கு முன்னால பெண்கள் பகுதியில பிலால் நகர்ல, இதை விளங்கிக் கொள்ளுறதுக்கு சொல்றோம், நம்ம கண்ணூர் சம்பந்தமாக கேள்வி கேட்டு கண்ணூர் சம்பந்தமான அடிப்படைகளை எடுத்து சொல்லி, இந்த கண்ணூரை மறுக்கக்கூடியவர்கள் வழிகேடர்கள், குர்ஆன் ஹதீதை மறுக்க காபிர்கள்ன்ற அளவுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், பேசி நம்மட வெப்சைட்ல போட்டிருக்கிறோம். அதை அவங்க பார்த்துக்கொள்ளட்டும். நம்ம கொள்கை இல்லாதவர்கள் நம்ம என்ன செய்ய தேவையில்ல. நம்ம இலங்கையில போய் ஒரு தப்லீக் ஜமாத்தோட சேர்ந்து ஒரு நிகழ்ச்சி பண்ணுவோமா? ஒரு ஜமாத்தை இஸ்லாமியோடு சேர்ந்து நிகழ்ச்சி பண்ணுவோமா? கேட்கிறேன் நான். செய்ய மாட்டோம். ஏன்? வழிகேடு வழிகேடுதான். ஆனால் குர்ஆன் ஹதீஸை பேசுவதற்கு எங்கு அழைத்தாலும், இலங்கையில் மட்டுமல்ல இந்தியாவுக்கு கூட வந்தோம், அமைப்பு சாராமல் குர்ஆன் ஹதீஸை மாத்திரம் என்றால் அல்லாஹ்வின் பக்கம் சார்ந்தவர்களாக பேசுங்கள் என்று அழைத்தார்கள். என்ன செய்தோம்? வந்தோம். எங்களுக்கு ஏதோ சேருவதற்கு அமைப்பில்லாமல், தொங்குவதற்கு தொங்கு கயிறு இல்லாமல் இந்த அதிரை தாரு தௌஹீதோடு நாங்கள் என்ன செய்யவில்லை, சேரவில்லை. சத்தியம் எங்கிருக்கிறதோ அங்கு சேருவோம், அசத்தியம் எங்கிருக்கிறதோ, எப்படி ஒரு காலத்தில் தப்லீக் ஜமாத்திலிருந்து தப்லீக் ஜமாத்தை தூக்கி எறிந்தோமோ, ஒரு காலத்தில் கத்தம் வாத்தியா ஓதுபவனாக இருந்து அசத்தியம் என்று விளங்கியவுடன் தூக்கி எறிந்தோமோ, எப்படி ஜமாத்தை இஸ்லாமிய டிஏ போன்ற கொள்கைகள் எல்லாம் குர்ஆன் ஹதீஸை அடிப்படையாக மொழிந்தாலும் வழிகேடு இருக்கிறது என்று தூக்கி எறிந்தோமோ, அதே போன்றுதான் ஒரு சில குறிப்பிட்ட வருடங்களுக்கு இடையிலே உங்களுக்கு வேணுமானால், அதிரை தாரு தௌஹீது ஜமாத்துக்கு வேண்டுமானால் பிஜேஐ பற்றி எல்லா ரகசியங்களும் தெரிந்திருக்கலாம், டிஎன்டிஜே போட்ட எல்லா கூத்துக்களும் தெரிந்திருக்கலாம். ஆனால் எங்களுக்கு அதுவெல்லாம் தெரியாது. நாங்கள் பார்த்தது எதை தெரியுமா? ஒரு காலத்திலே பிஜேயாக இருந்தாலும் குர்ஆன் ஹதீஸை பேசுகிறார்கள் என்று என்ன செய்தோம், போனோம். எப்பொழுது குர்ஆன் ஹதீஸுக்கு முரணாக சொந்த ஆய்வையும் சொந்த கருத்தையும் திணிக்க ஆரம்பித்தார்களோ அப்பொழுது தப்லீக் ஜமாத்து, ஜமாத்தை இஸ்லாமி, டிஏ போன்றவைகளை தூக்கி வீசியது போன்ற என்ன செய்தோம், டிஎன்டிஜே மட்டுமல்ல பிஜேயை தூக்கி வீசினோம். அது எங்களுக்கு ஒரு பிரச்சனை அல்ல. ஏன்? இவர்களை விட பெரியவர்கள் தான் ஷாஃபி மதுஹப் என்று போற்றப்படுபவர்கள் இல்லையா?
இவர்களை விட சிறந்தவர்கள் தான் குர்ஆன் ஹதீஸுக்காக பாடுபட்டு இதா சஹல் ஹதீது ஃபஹுவ மதுஹபி, ஹதீஸ் ஆதாரபூர்வமானதாக வந்தால் அதுதான் எங்களுடைய மதுஹபு என்று சொல்லிவிட்டு போன அறிஞர்கள் அவர்களை தப்பா விளங்கி மதுஹபை தூக்கி பிடித்தார்கள். தூக்கி வீசினோமா இல்லையா? அதே போன்றுதான் ஒரு காலத்திலே பிஜே சொன்னார், என்னை தக்லீது செய்யக்கூடாது, என்னுடைய கருத்திலே குர்ஆன் ஹதீஸ் இருந்தால் அதை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னார். இன்றைக்கு என்ன தெரியுமா நிலைமை? நம்ம சொல்றதுக்கு மாற்றமா பேசினா தூக்கி வீசுவோம்ன்ற நிலைமை. நாங்கள் அவர்களை தூக்கி வீசினோம். அன்பார்ந்தவர்களே, SLTJ இலங்கையில் இருக்கின்ற பிரான்ச், அதை ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கலாம், ஞாபகப்படுத்துகின்றேன். மிக முக்கியமான தாயியாக இருந்தவர் தான் முஜாஹித் பின் ரசீன் என்பவர். அந்த ஆர்டிக்கல்ல போட்டிருக்கிறார். முஜாஹித் என்ன வார்த்தை போட்டிருக்குது? முஜாஹிது பொறுக்கிட கைக்கூலியா நம்ம, அவர் தான் நம்ம சம்பளம் தாராரு, அவர் என்னமோ பெரிய ஏஜென்ட், நம்ம அவருக்கு கீழ இருந்து வேலை செய்யறதுக்கு. அப்படியா? இல்லை சகோதரர்களே, முஜாஹித் பின் ரசீன் என்பவர் SLTJ முக்கிய கருத்தா என்று சொல்லலாம். மிகப்பெரிய தாயியாக இருந்தார். அவராக சுயமாக ஆய்வு செய்து குர்ஆன் ஹதீஸுக்கு முரணாக பிஜே போகிறார், TNTJ போகிறது என்று எப்பொழுது கருத்து சொன்னார்களோ அப்பொழுது தூக்கி வீசினார்கள். ஷாஃபி மாமா மாதிரி ஆட்கள் அல்ல இவர்கள். விளங்குதா? தண்ட கருத்து கொத்துப்பாடி தூக்கி வீசுபவர்கள். கொள்கை இல்லாதவர்கள். யார் கொள்கை இல்லாதவர்கள்? தெளிவாக சொல்லுகின்றோம். TNTJ ஆதரவாளர்கள் இருந்தால் போய் பதிவு செய்யுங்கள். இலங்கையில் இருக்கிற SLTJக்கு கொப்பி அடித்து அனுப்புங்கள். நாங்கள் இன்று வரைக்கும் ஒரு கொள்கையில இருக்கின்றோம். அன்றைக்கு எந்த கொள்கையில் இருந்தோமோ இன்றைக்கும் அதே குர்ஆன் ஹதீஸ் என்ற நிழல்ல தான் இருக்கிறோம். ஆனா பிஜே உடைய ஆய்வுகளை பாருங்கள். சென்ற வருடம் ஒன்றை சொல்கிறார், இந்த வருடம் அது அப்படியே அதை சொன்னவனுக்கு முஷ்ரிக் என்று திருப்பு கொடுத்து இவர் மூமின் ஆகிறாரு. யார் இங்க முஸ்லீமாவினது, யார் முஷ்ரிக்காவினது? அவங்க தான் மாறிக்கொள்றாங்க. அவங்க தான் ஒரு சாராருக்கு போன வருஷம் இருந்த நிலைப்பாட்டை அப்படியே மாத்தி அந்த நிலைப்பாட்டை சொன்னவன் முஷ்ரிக்கு, இந்த நிலைப்பாட்டை சொன்னவன் முஸ்லீம் இந்த தடவை மாத்தி அடிக்கிறார். போன வருடம் என்ன சொன்னார்? பழைய ஆய்வு என்ன? சூனியத்தை கொண்டு உச்சகட்ட மாற்றம் செய்ய முடியும் என்றால் கணவன் மனைவி கிடையில பிரிக்கலாம் என்றார். இந்த வருஷம் புதிய ஆய்வு கண்டுபிடிப்பு என்ன? அது ஒரு புதிய கலையாம். அது ஒரு இப்படியெல்லாம் மாத்தி மாத்தி கொள்கை பேசுறவங்க தான் கொள்கை கிடையாது. நாங்களா கொள்கை இல்லாம இருந்தவங்க. எனவே அன்பாண்டவர்களே, நாங்கள் யாரோடும் நேரடியாக விவாதம் செய்ய தயாராக இருந்தால் விவாதத்துக்கு போக மாட்டோம். ஏன்? விவாதத்தில் ஒரு முறை தான். நம்ம இப்படி பேசுவோம், அவங்க அப்படி பேசட்டும். அவங்க சொல்ற பதிலுக்கு நம்ம பதில் கொடுப்போம். ஒரு இடத்துல பேசினா என்ன நலவு நடந்தது? என்ன நலவு நடந்தது? வெறுப்புகளும் விரோதங்களும் வைராக்கியங்களும் தான் வளர்ந்து போயிருக்கிறது. எனவே நம்ம இந்த மேடையில பேசுறோம், நீங்க உங்களோட மேடையில பேசி போடுங்க. அதுக்கு நம்ம என்ன செய்வோம்? பதில் கொடுப்போம். இலங்கை உலமாக்கள் நல்ல முறையில பதில் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். கொள்கை இல்லாமல் நாறி போனவர்கள் அல்ல. எனவே அன்பார்ந்தவர்களே, இன்னொரு விடயம் 2 நாளைக்கு முன்னால தகவல் வந்தது என்று சொன்னாங்க. அதுக்காக நான் சொல்கிறேன். இன்றைக்கு சுபகு தொழுது விட்டு வரும் பொழுதுதான் எங்களை பற்றி ஒரு தகவல் போட்டிருக்கிறதாகவும் எங்களுக்காகத்தான் என்ன சவடால், நமக்கு சவடால்ன்ற தொல்லே தெரியாது, இங்க வந்து தான் படிச்சிருக்கிறோம். சவடால் போஸ்டர் எதுக்கு? முஸ்லிம காபிராக்குற போஸ்டர், இப்படிதானே? மூமின காபிராக்குற போஸ்டர் ஒட்டி வச்சிருக்கிறாங்க. நம்ம நேத்து இரவு ஒரு சகோதரர் சூனியன் சம்பந்தமா கேட்ட கேள்விக்கு நம்ம என்ன சொல்லிட்டு போனோம்? இது சம்பந்தமா புது புது விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க, பார்த்து போட்டு என்ன செய்வோம், போறதுக்கு இடையில ஒரு தெளிவு தருவோம் சொல்லி இருக்கிறோம். எனவே இவர்களுடைய இந்த அதிரை என்ன டிஎன்டிஜே அதுல வந்த போஸ்டருக்காக நம்ம பதில் சொல்ல வரல. நேற்று இரவே நம்ம என்ன செய்து விட்டோம், சொல்லிவிட்டோம். சூனியம் சம்பந்தமாக மக்களுக்கு நாங்கள் என்ன செய்வோம், ஒரு விளக்கம் தருவோம். நிச்சயம் நாளைய தினம் அல்ல, நாளைய தினம் லைலத்துல் கத்ரை பத்தி பேச வேண்டியிருக்குது. நாளன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் நிச்சயம் என்ன செய்யப்படும், சூனியம் சம்பந்தமான ஒரு விளக்கம் தரப்படும். வேண்டியவங்க வாங்க, நாகரிகமா கேள்வி கேளுங்க. நம்ம கேட்கிற கேள்விக்கு நம்ம தாரம் விளக்கம். நம்ம என்ன எந்த போக்கிரிகளோடையும் கீழ்த்தரமானவர்களோட நம்ம என்ன விவாதம் செய்யறதுக்கு என்ன தயார் கிடையாது. ஏன்றால் இந்த இடத்துல நான் உன்னை பதிவு செய்கிறேன். இங்க இருக்கிறார் நிஜாம் பிரதர், உங்களோட இனிஷியல் என்ன?
Media magic Nizamuddin, media magic
எப்படி? media magic Nizamuddin. இவர் இந்த டிஎன்டிஜேயை அதிரை தாரு தொகை டிஎன் இந்த அதிரை டிஎன்டிஜே பல விடுத்தம் என்ன செய்திருக்கிறார், வாருங்கள் பேசுவோம் என்று விவாதத்துக்கு அழைத்தும் வராதவர்கள் நம்மளை கூப்பிட்டு வரலன்னு போட்டிருக்கிறாங்க. உங்களை கூப்பிட்டா வர மாட்டீங்க, நம்ம கூப்பிட்டா என்ன செஞ்சிடணும்? நீங்க கடவுளா? நீங்க தான் இஸ்லாத்தை கொண்டு வந்து தந்தவங்களா? எங்களை கூப்பிடுறதுக்கு முன்னால என்ன செய்யுங்க, உங்களை அதிரை தாரு தௌஹீத் ஜமாத்து சார்பாக ஒரு கொள்கையோடு பயணிக்கின்ற இந்த ஜமாத் என்ன செய்திருக்கிறது, உங்களை விவாதத்துக்கு கூப்பிடுறதுக்கு முடியும்டா என்ன செய்யுங்க, அவரோட பேசி பாருங்க. நம்மட
Jameel பாய்.
ஜமீல் பாய் சொல்லியிருக்கிறார், நாளைக்கு அவர் பேசுறதாக சொல்லியிருக்கிறார். யாராவது வந்து பேச சொல்லுங்க, அவர் பேசுவாரு, கேளுங்க. ஏழும்டா என்ன செய்யுங்க, ஒரு விவாதம் நடத்திட்டு போங்க. அதுக்கு பின்னால் என்ன செய்வோம், யார் கொள்கையில இருக்கிறவங்க யார் வழிகட்டு போனவர்கள் என்ன செய்வோம், புடம் போட்டு படம் பிடித்து காட்டுவோம். எனவே சத்தியம் சத்தியம்தான்.
கூடுதல் தகவல், இலங்கையிலேருந்து விவாதம் செய்யணும் வந்தியன்னு சொல்லுங்க.
அதுல போட்டிருக்கிறாங்க என்னவா, நம்மள இலங்கையில விவாதத்துக்கு கூப்பிட்டாங்களா, நம்ம ஓடி போயிட்டோமா? நம்ம இலங்கையில இருக்கிற சருகுகளோட பேசி பயன் இல்லைன்னு தான் எங்க வந்தோம், இந்தியாவுக்கு வந்தோம். நாயகரை கூப்பிடுவோம் உண்டு, அப்படித்தானே அவங்களோட பார்வையில அவரை கூப்பிடுவோம் தான் வந்தோம். ஏன் அவரை இந்த இடத்துல நான் காரணத்தை சொல்லிக் கொள்றேன். ஏண்டா இதையே போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, ஏன் பிஜியை கூப்பிட்டாங்க பிஜியை கூப்பிட்டாங்க. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கல்ல பல வருடங்களுக்கு முன்னால முஜாஹித் பின் ரசீன் ஆய்வு செய்து சூனியம் ஒன்று இருக்கிறது, கண்ணூர் ஒன்று இருக்கிறது என்று சொன்ன உடனே தூக்கி வீசினார்கள். இன்றைக்கு நம்ம அஷ்ரப்தீன் ஃபிர்தௌஸ் இருக்கிறார், டிஎன்டிஜே உடைய கருத்தா அப்படித்தானே, பள்ளி தாயா இருக்கிறார். இவர் சுயமாக ஆய்வு பண்ணி சூனியம் ஒன்று இருக்கிறது என்று சொல்லட்டும், தேவையில்லை. கரண்டை காலுக்கு கீழால் ஆடை உடுக்க கூடாது என்று சொல்லட்டும், நாளைக்கு என்ன செய்வார்கள், தூக்கி வீசுவ. இவரோட விவாதம் பண்ணி வேலை இருக்குதா?
எம்ஐ சுலைமான் இருக்கிறார், அவரோடு நான் விவாதம் பண்ணுகிறேன். அவர் என்ன சொல்கிறார்? அவர் சுயமாக ஆய்வு பண்ணி குர்ஆனுக்கு முரண்படுற ஹதீஸ்னு தூக்கி வீசக்கூடாதப்பா, அதுல ஒரு முறை இருக்குதுன்னு முடிவெடுக்கிறார். கொள்கையை மாத்துவாங்களா? எம்ஐ சுலைமான தூக்கி வீசுவாங்களா? அப்பாஸ் அலின்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவரோட நம்ம விவாதம் பண்றோம், அவர் ஒரு முடிவை மாத்துறாரு. கொள்கையை மாத்துவாங்களா அல்லது இவரை தூக்கி வீசுவாங்களா? ஆனால் பிஜே மாற்றினால் கொள்கை மாறும். அதனால தான் சொல்றோம் பிஜேயோட பேசணும். நமக்கு அவரோட பேச தகமை இல்லாமல் இருக்கலாம், ஆனா ஒரு உஸ்தாது மாணவன் அடிப்படையில பேச முடியுமா முடியாதா? அவர் உஸ்தாதா வச்சு, அறிஞராக வச்சு, படித்த பண்டிதராக வச்சு, நம்ம ஒரு பூல் முட்டையா வச்சு கேள்வி கேட்க முடியுமா முடியாதா? முடியுமா முடியாதா? ரசூல்லா கிட்ட போய் யாரெல்லாம் கேள்வி கேட்டாங்க? யாரெல்லாம் கேட்டாங்க? என்ன சொல்றாரு? இந்த மூன்றாம் தர மக்களோடு எங்களுக்கு பேசி டைம் வேஸ்ட் பண்ண முடியாதுன்றார். அல்லாஹ் அக்பர். பெருமை. பத்தருல் ஹக்கி வகம் துன்னாஸ். சத்தியத்தை மறுக்கிறது ஒரு பக்கம், மக்களை கேவலமா கதைக்கிறது இன்னொரு பக்கம். எனவே இன்னும் பேசலாம் சகோதரர்களே. எனவே பிஜேயை அழைத்ததற்கு இதுதான் காரணம். எஸ்எல்டிஜியை கூப்பிட்டோம் ஆபீஸுக்கு வந்து. ஏன் கூப்பிட்டோம்? சத்தியத்தை விளங்கப்படுத்துறதுக்கு அல்ல, இவர்கள் தக்லீதுவாதிகள் என்பதை அடையாளப்படுத்துவதற்காக. ரெண்டும் வித்தியாசப்படுத்தி விளங்கிக்கங்க. ஏன்னா அவங்க திருப்பி திருப்பி பேசுறாங்க. பிஜியை கூப்பிட்டாங்க, அவர் வராவிட்டால் எஸ்எல்டிஜியை கேட்டாங்க. என்னத்துக்கு எஸ்எல்டிஜியை கேட்டோம்? சத்தியத்தை விளங்கப்படுத்துறதுக்கல்ல. நம்ம மூஞ்சிக்கே சொன்னோம், உங்களோட பேசி சத்தியத்தை நிலைநாட்ட முடியாது, உங்களோட விவாதிப்பதானால் எதற்கு தெரியுமா? நீங்களும் தக்லீதுவாதிகள் என்பதை நிரூபிப்பதற்காக. அதுக்கு தான் சொன்ன எஸ்எல் இந்த டிஎன்டிஜேல இருக்கிற ஆய்வாளர்களை விட்டு முடியும்டா வந்து பாருங்கன்னு கூப்பிட்டோம். விளங்குதா? வரல. விளங்குதா? முன்னால கூப்பிட்டு வரல. என்ன போட்டிருக்கிறாங்க? என்னை விவாதத்துக்கு அழைத்ததும் இல்லை, நான் விவாதத்தை விட்டு என்ன செய்தேன், நாம் தப்பி ஓடினு என்ன செஞ்சிருக்கிறாங்க? விவாதத்துக்கு கூப்பிட்டவங்களுக்கு எழுதி வச்சிருக்கிறாங்க. எனவே மார்க்கத்திலே விளையாடுறவர்களுக்கு, மார்க்கத்திலே பொய் சொல்றவர்களுக்கு, ஒரு மனுஷன் மானத்துல பொய் சொல்றது பெரிய வேலையா? அப்படிதானே? ஒரு மனுஷனை கீழ்த்தரமாக வைக்கிறது பெரிய வேலை. அல்லாஹ் ரசூலே என்ன செய்யறாங்க? புகாரியா அவர் அப்படின்னு பேசுற காலத்துல இந்த முர்ஷிது யாரப்பா? அப்படிதானே? ஹதீஸா ஹதீஸெல்லாம் அப்படின்னு பேசுறவங்களுக்கு இந்த அதிரை தாரு தௌஹீத் ஜமாத் யாரப்பா? எனவே இதெல்லாம் என்ன அவங்களுக்கு சர்வ சாதாரணம், நமக்கு அது என்ன பெருசி. அல்லாஹ்வோட மார்க்கம் நமக்கு பெருசி, குர்ஆன் ஹதீஸ் நமக்கு பெருசி. எனவே இதுதான் உண்மை நிலைன்றது என்ன செஞ்சுக்கங்க சகோதரர்கள் விளங்கிக்கிட்டு நாளன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் நிச்சயம் என்ன செய்யுங்க, சூனியன் சம்பந்தமா நம்ம பேசுவோம். கேள்வி கேட்கிறாங்க நாகரிகமா முறையா வந்து என்ன செய்யுங்க. ஏன் நம்ம இதை சொல்றோம்டா, இலங்கையில பேசும்பொழுது அடாவடித்தனம் காட்டினார்கள், நமக்கல்ல. அன்சார் தப்லீகின்றவருக்கு அடாவடித்தனம் பல இடத்துல காட்டினாங்க, வீடியோக்கள் கூட இருக்குது. எனவே அநாகரிகமானவங்க எங்க சொல்லுவாங்க ஒரு பழமொழி, அட்டையை கொண்டு போய் மெத்தையில வச்சாலும் என்னதான் அட்டை அட்டை தாண்டுவாங்க. அதனால என்ன நாகரிகமா வந்து கேளுங்க, நம்ம என்ன செய்யறோம் முறையா விளங்க. அல்லாஹு ஆலம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக்.